அடுத்தவங்களுடைய இமிட்டேஷனை உங்கள் மேலே திணிச்சிக்கிறதோ அல்லது நீங்கள் இப்படி தோன்றணும் அவங்களுக்கு உங்களை பற்றி நினைப்பு இப்படி வரணும் அப்படின்றதுக்காக நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கிறது அர்த்தமற்ற ஒரு விஷயம். ஏன்னா அச்சீவ் ஆகிட்டிங்கனாலே அது யூஸ்லெஸ்ஸாக ஆகிடும். ஒரு உடல்நலம் சார்ந்த நோய்களை த சுமந்துக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அல்லது கடன்களை அதிகமாக சுமந்துக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், அல்லது தோல்விகளே தொடர்ந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அவ்வளோதான். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற புரட்டாசி மாதம், அதாவது பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து புரட்டாசி மாதம் பலாபலன்களை இந்த காணொலியில் பார்ப்போம். இதுக்கு நடுவுலையே அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி, இந்த புரட்டாசி மாதத்துலேயே ஒன்பதாம் தேதி கிட்டத்தட்ட அக்டோபர் ஒன்பதில் குரு வக்ரகதியும் அடைகிறார். அப்போ இந்த புரட்டாசி மாதம் நிறைய மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்கும் செய்கிறதுக்கான பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஆனால் மாத பிறப்பு அன்று இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வச்சு தான் அந்த மாதத்துக்கு உண்டான பலன்களை நம்ம கவனி கணிக்கிறோம். அதாவது ஒவ்வொரு ஜோதிடர்களும் கணிக்கிறாங்க. இதில் நிறைய பேர் என்னன்னாக்கா ஒரே குழப்பம் அவங்களுக்கு. எப்படின்னாக்கா நாலு நாள்ல இன்னும் ஒரு மாத பிறப்பு முடிஞ்சதுமே இப்போ பதினாறாம் தேதி மா மாத பிறப்பு வருது அப்படின்னம்னாக்கா இருபதாம் தேதியோ இருபத்தஞ்சாம் தேதியோ அடுத்தடுத்த கோள்கள் வந்து சில கோள்கள் நாட்கோள்கள் அப்படின்னு சொல்லி நாள் கோள் அப்படின்றது ஒரு நாளைக்கு நகரக்கூடிய கோளாக இருக்கிற சந்திரனை எடுத்துக்கலாம். மாத கோள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் எல்லாமே என்னென்னா அந்த மாதத்துக்குள்ளேயே அடுத்த ராசிக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து சொல்லக்கூடியது அந்த தேதியில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அடிப்படையில் பலன் சொல்கிறப்ப இது எப்படி பொருந்தி வரும், இது மாற்றத்துக்கு உண்டானதாக மாறிக்குமே அப்படின்றாங்க. அதாவதுங்க, நீங்கள் ஜனன சாட்டுன்னு ஒன்று வச்சுருக்கீங்க. ஜனன சாட்டுனா உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு ஒன்று வச்சுருக்கீங்க. பிறப்பு ஜாதகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா அது வந்து புதுசாக உங்களுக்கான சாட்டா கிடையாது. நீங்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் இருந்த அந்த ஒன்பது கோள்களும் எங்கெங்கெல்லாம் இருந்துச்சோ பிரபஞ்சத்தில் ஸ்பேஸில் எங்கெங்கே இருந்துச்சோ அதன் அடிப்படையில் எழுதப்பட்டது தான். அதாவது date of birth, time of birth, place of birth, இடம், நேரம், நாள், இதன் அடிப்படையில் அந்த டேட்டில் எந்தெந்த கோள்கள் எங்கெங்கே இருந்துச்சோ அதுதான் உங்களுடைய ஜனன சாட்டு. இன்றைக்கும் அதே இதானே எடுத்துகிட்டு வரீங்க. இல்லை இன்றைக்கி இன்றைக்குள்ள சாட்டுக்கு எடுத்தோம்னா அது கோச்சார பலன் அல்லது பிரசன்ன பலனாக மாறும். ஆனால் ஜென்ம ஜாதகம் அப்படின்ற பார்க்குறப்ப நீங்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் தான். மறுநாளே கோள்கள் மாறி இருக்கும். அடுத்து உங்களுக்கு நீங்கள் பிறந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா லக்னம் கூட மாறும். லக்னன்றது நாலு நிமிஷத்துலேயே டிகிரி வைஸ் ஒரு டிகிரி மாறும். ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஓவரால் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு லக்ன புள்ளியே மாறிடும். அப்படி இருக்கிறப்ப கோள்கள் நகர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், எதுவுமே நிற்காது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு மாத பலனாக இருக்கட்டும், வார பலனாக இருக்கட்டும், வருட பலனாக இருக்கட்டும், அந்த ஆண்டு, அந்த மாதம், அந்த வாரம், அந்த நாள் பிறக்கிறப்ப கோள்கள் எங்கே இருக்குதோ அந்த பலன்கள் தான் முழுமையாக அந்த மாதத்தை ஆட்கொள்ளும். எப்படி ஒரு திசை பலன், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய புத்தி பலன், அதுக்குள்ளே இருக்கிற அந்த அந்தரங்க பலன், அதுக்குள்ளே இருக்கிற தசா அந்தரம், அதாவது தசா புத்தி அந்தரம் சூட்சமம் சூச்சா சூட்சமம் பிராணம் வரைக்கும் சப்டிவிஷன் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல ஒரு அந்த நேரத்தில் அந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் எந்தெந்த கோள்கள் எங்கெங்கே இருக்கோ அதோடைய தாக்கன்றது பலன்றது பலன்றது அதிகமாக இருக்கும் அந்த காலகட்டங்களில் அந்த ஒன் மந்த்துக்கு. அதுக்கப்புறம் புரட்டாசிக்குன்றது கிட்டத்தட்ட புரட்டாசியில் கன்னியில் சூரியன் வரப்போ நம்ம டிசைன் பண்ணுறோம். ஐப்பசி மாதம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சூரியன் நீசம் பெற்ற தன்மையான ராசி, அதாவது நீசம் பெறக்கூடிய இடம்ன்றது துலாம், அந்த இடத்துக்கு போவார். எப்படி மேசத்துலேருந்து சூரியன் உச்சமாகிறாரோ, சூரியனை உச்சபலம் கொண்டு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ, அதே மாதிரி துலாத்தில் போகிறப்ப நீச பலம் கொண்டு பார்க்கறதுக்கான பலன் இருக்கும். அது போல் தான் ஒவ்வொரு ராசி பலனும் நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணணும் ஒழிய அதை விட்டுட்டு ஒரு நாலு நாள்லேயே இந்த சுக்கிரன் மாறிடுறாரு, புதன் மாறிடுறாரு அப்படின்ட்டு, அதாவது ஒரு நீங்கள் ஜோதிடத்தை வந்து முழுமையாக தெரிஞ்சு காட்டியும் பரவாயில்ல, ஒரு அடிப்படை அறிவாவது நீங்கள் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னாக்கா உங்களை வந்து ஜஸ்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க, அது சொல்கிறது எப்படி நடக்குது அப்படின்றத நம்ம டயக்னோஸ் பண்ணலாம், ஈஸியாகவும் புரியும், உங்களுக்கும் புரியும். அது ஏன் அதன் அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்றது உணர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ வந்து எந்தெந்த ஜோசியர் எப்படி சொல்கிறாங்க, எந்தெந்த அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்றது தெரியும். யாருமே புதுசாலாம் சொல்லிட முடியாது. இதுலேருந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் இந்த பரிகார கோட்பாடுகளை சொல்லலாம் ஒழிய மித்தபடி சடங்கு சம்பிரதாயம் பரிகாரங்கள் இதெல்லாமே பிற்சற்கையாக நீங்கள் சொல்லிக்கலாம் ஒழிய, ஆனால் பலன்கள் ஒன்று தான், அது பலன்கள் மாறாது, அது விதிகள் தரக்கூடிய கர்ம பலன் தான் அதெல்லாமே. அப்படின்றப்ப இதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் நிர்ணயிக்கக்கூடிய அந்த புள்ளி, அதாவது எப்போ பிறக்குதோ அந்த பிறக்கக்கூடிய, எப்படி உங்களுக்கு பிறக்கிறப்ப ஒரு ஜனன சாட்டு இருக்கோ அதே மாதிரி ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னம்னாக்கா அதுக்குண்டான ஜனன சாட்டு தான் அது. அதன் அடிப்படையில் அந்த மாதம் எப்படி இருக்கும், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றது தான். இத்தகைய தன்மையில் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் அப்படின்னு பார்க்குறப்ப, உங்கள் ராசியிலே செவ்வாய், அதுவும் ராகு சாரம் பெற்ற செவ்வாய். ராகுன்றது உங்களுக்கு அதுவும் திருவாதிரை இரண்டு அப்படின்றப்ப உங்களுக்கு ராசியில் ராகு வந்து ராகு சாரம் பெற்ற செவ்வாயின்றது எட்டாம் இடத்து அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா எட்டு மனக்குழப்பங்கள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் திருமணம் வாழ்க்கை தொடர்புடைய அல்லது திருமணத்தை தொடர்புடைய அதிகம் உடல்நலம் ஆரோக்கியத்தை தொடர்புடைய சிக்கல்கள் நிறையா இருக்கும். இன்னும் சொல்ல போனால் சிலருக்கு தாயார் எப்படிப்பட்ட, அதாவது தாயார் பிரிவு அல்லது தகப்பன் உறவுகளில் சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் உருவாகும். அதில் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட அல்லது இருக்கிற சொத்துக்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா நான்காம் இடத்துல தான் கேது, சுக்கிரன் மற்றும் சூரியன் இருக்காங்க. அப்போன்றப்ப பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் சில தோல்விகள் அல்லது வெற்றிகள், வெற்றிகள்னு சொல்ல முடியாது, சில ஆர்கியூமெண்ட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல மூணாம் இடத்துல இருக்கிற புதன் மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டு. ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கிற புதன்றது சுக்கரசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். சுக்கரசாரம் அப்படின்றது உங்களுக்கு ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி தான் இப்போ இருக்கிறது, நான்காம் இடத்துல தான் இருக்கார். அப்போ கனவுகள் நிறைய உடையிறதுக்கான வாய்ப்புகள், ப்ளஸ் அதே நேரத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷனுக்கு தீர்வு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ சொல்யூஷனுக்கு தீர்வு அப்படின்றது என்னன்னாக்கா, சில இது வரைக்கும் அவிழ்க்கப்பட முடியாத அல்லது தீர்க்கப்பட முடியாத அல்லது கன்ஃபியூஸ் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரீங்க. ஏன்னா இந்த ஐந்து எப்பயுமே தனக்கு பன்னெண்டு அப்படின்றப்ப நான்காம் இடத்துக்கு வந்தாலே அதுலேருந்து நல்லதை கெட்டதை வெளியே வந்துடுவீங்க. இது வந்து சரி தவறு அப்படின்றத காட்டிலும் இந்த பிரச்சனை நமக்கு வேணாம் அப்படின்னு ஒரு புள்ளியில் வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்புகள். இது இல்லாட்டி போட்டு அப்படியே புரோட்டா மாவு பிணையிற மாதிரி போட்டு ஒரு பிரச்சனையை அப்படியே போட்டு பிணைஞ்சிக்கிட்டே இருக்கிறது, அப்படியே அதுலேயே உழண்டுக்கிட்டே இருக்கிறது. இதில் எதை ஒன்றும் செரிச்சிடணும், இல்லாட்டி வாந்தி எடுத்துடணும். இது இல்லாமல் அந்த செரிமானத்தில் அப்படியே சிக்கல் இருக்கும் பார்த்தீங்களா, வாமிட்டு வர மாதிரியும் இருக்கும், ஆனால் வராது. இந்த மாதிரி இருக்கிற தன்மையில் சில விஷயங்கள்ல இருந்து வெளியே வந்துடுங்க. நல்லதை கெட்டதை வெளியே வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு கன்க்ளூஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு இந்த மாதம்ன்றது ஐந்து மட்டும்தான் பக்கா வேலை செய்ய போகுது. ஐந்துன்றது நிறையா விஷயங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆன விஷயமா மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஏன்னா ஒரு இது வந்து இந்த நபர் வேணும் வேணாம் அப்படின்றது ஒரு புள்ளிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அல்லது அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி இருக்கிறது ஒன்பதில் தான் இருக்கார், அது பாசிட்டிவான விஷயத்தில் இருக்கார். அப்போ அவரும் ராகு வந்து சாரத்தில் இருக்க ராகு ஒன்றாம் பாதம், ராகு ஒன்று அப்படின்றப்ப கிட்டத்தட்ட சந்திரன் ரெண்டு கூடை வந்து ஒன்பதில் இருக்கார். பட் இருந்தாலும் ஏழாம் அந்த அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னா ராகு அதாவது சதயம் ஒன்று அப்படின்றது ஏழாம் இடத்தை தான் குறிக்கும். அப்போ திருமணம் தொடர்புடைய இது நாள் வரைக்கும் தடைகள் அல்லது ஏதோ ஒரு புள்ளியில் நீங்கள் விலகலாம், விலக இந்த லவ் பண்ணிகிட்டே இருக்கீங்க ஒரு நபரை, அவரை வந்து அவரும் நிறைய ஒரு ஏமாற்றுக்காரரா அல்லது சரியாக அவர் சொல்கிற ரீசன் ரீசனபுளாக இருக்கா அப்படின்னு உங்களால் ஜஸ்டிஃபை பண்ணவே முடியல. ஆனால் ஒரு புள்ளி தேவைப்படுது வெளியே வெளியேறதுக்கும் சரி, உள்ளே போகிறதுக்கும் சரி, அதை வெயிட் பண்ணுறதுக்கும் சரி. உள்ளே போகிறதுக்குன்னா என்ன வெயிட் பண்ண, அதாவது சரி கொஞ்ச நாள் பொறுத்தோம்னாக்கா அவரே திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு புள்ளியில் வர்றதுக்கு. ஆனால் அந்த புள்ளி தான் உங்களுக்கு இந்த வீட்டில் பார்க்குற திருமணத்தை எப்படி பண்ணலாம். இன்னொன்று என்னென்னா இந்த டைம்ன்றது அரேஞ்ச் திருமணத்துக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறையுது. ஏன்னா அது லவ் படி அது வீட்டிலேருந்து பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அதாவது நீங்கள் டிக்ளேர் பண்ணும் பட்சத்தில் அல்லது அதை வந்து அவங்க அக்ஸ் அக்ஸ் அதாவது அப்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அல்லது உங்களுக்கு பிடித்ததை அவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அரேஞ்ச் திருமணங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா மூணாம் இடத்துல யாருன்னாக்க சுக்கிரன் தான் இருக்குது. ஸோ ஆரம் பெற்ற புதன் இருக்கார், உங்கள் ராசி அதிபதியே இருக்கார். நான்கு குடையவனும். அப்போ தாயாருக்கு மட்டும் உடல்நலம் குறைவு வர்றது, தந்தைக்கு உடல்நலம் குறைவு வர்றது, அல்லது அவங்கள விட்டு பிரிந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை பெறுறது, இந்த மாதிரி தன்மைகள் இருக்குமோ ஒழிய, ஆனால் ஏதோ ஒரு புள்ளியில் திருமண தொடர்புடைய விஷயங்களை இனிஷியேட் பண்ணுறதுன்றது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே நேரத்தில் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் ப்ளஸ் சனி, சந்திரன் சனி ஒன்பதில் இருந்தாலே கிட்டத்தட்ட அது ஒரு நெகட்டிவ் தான். எப்பவுமே சனி சந்திரன் சேர்க்கை அப்படின்றது உங்களுக்கு புணர்வு யோகத்தை தரக்கூடியது. ஏதோ வெளிநாடு வெளியூர் ஜாபில் ஏதாவது ஒரு மாற்றம் எதிர்பார்க்குறீங்கனாக்கா அது தடைப்படுறதுக்கான வாய்ப்புகளும், அதே நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் வரணும், இன்க்ரிமெண்ட் வரணும், அல்லது ஏதாவது உயர்கல்விக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அது தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ நீங்கள் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. எனக்கு அந்த மாதிரி மாதத்தில் நீங்கள் அது புதிய முயற்சிகள் செய்யாமல் இருக்கிறது நல்லது, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ தடைப்படும் அப்படின்னம்னாக்கா ஏன் நம்ம போய் அதுக்கு தேவையான காலத்தையும் தேவையான பணத்தையும் அதெல்லாமே நம்ம விரயம் பண்ணணும்? கொஞ்சம் பொறுத்திருப்போமே, Puratasi முடிஞ்சு ஐப்பசியில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற வாய்ப்புகள் இருக்கான்னு பார்ப்போமே, அப்படி தான் நம்ம யோசிக்கணும். ஏன்னா ஒன்பதில் ஒன்பதுலாம் இல்லை, அந்த சனிச்சந்திரன் சேர்க்கை அப்படின்றது எந்த பாவத்தில் நடக்குதோ அந்த பாவம் தொடர்புடைய விஷயங்களை தடைப்படும். நிறைய பேத்துக்கு ஏழில் சனி சந்திரன் சேர்க்கை இருந்துடும், கல்யாணமே ஆகாது, அல்லது லேட் ஆகிட்டே இருக்கும். வர்றது திருமணம் வர்றது வரணும்லாம் பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு வரணும் அமைஞ்சு போயிடும். நம்மளை பார்த்த நேரமாக என்னவோ அவங்களுக்கு நல்ல வரணும் அமைஞ்சு அவங்க செட்டில் ஆகிடுவாங்க. அவங்க வந்து நமக்கு பத்திரிக்கை வச்சுட்டு போவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதனால் என்னன்னாக்கா இந்த இடத்துல ஒரு ஏற்பாடு செய்யப்படக்கூடிய, அதாவது கிட்டத்தட்ட ஒரு திருமண வாழ்க்கைன்றதுல கிட்டத்தட்ட அந்த அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்ற கான்செப்டில் இருக்கவங்க ஈஸியாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஈஸியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அப்போ மறுமண திருமணங்கள் தடைப்படும், கொஞ்சம் காலதாமதமாகும். ஆனால் முதல் திருமணன்றது நல்லா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தாய் வழி உறவுகளில் கொஞ்சம் சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த உறவுகள் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சண்டை சச்சரவுகள் எப்போயும் நாலில் சூரியன் இருக்கார் அப்படின்னம்னாலே ப்ராப்பர்ட்டி வைஸு டிஸ்பியூட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நாலு கூடையனும் பன்னெண்டில் தான் இருக்கார், தனக்கு பன்னெண்டில் மூணாம் இடத்துல இருக்கான்றப்ப அந்த சொத்துன்றது உங்களை கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அந்த சொத்துன்றது உங்களுக்கான சொத்தாக இல்லை. அப்போ இந்த மாதத்தில் ஏதாவது பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட ஏதாவது டிஸ்பியூட் வழி நம்ம ச சொல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னம்னாக்கா அது தள்ளி போடுங்க போதும், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ நாலில் கேது சுக்கிரன் சூரியன் இருக்கார் அப்படின்றப்ப வீடு சம்மந்தப்பட்ட நிலம் தொடர்புடைய சிக்கல்கள், அதாவது சிக்கல்னாக்கா ஒரு டிஸ்பியூட்டு க்ரியேட் ஆகி அது ரன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் வந்து அப்படியே ஜவு மிட்டாய் மாதிரி இழுத்துட்டு வந்தால் போதும். வியாதி ஆறு குடையின் லக்னத்தில் இருந்தாலே ராசியில் இருந்தாலே வியாதி எனி டைம் ஏதாவது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த இடத்துல என்னன்னாக்கா ஆறு குடை இருந்து ராகு சாரம் பெற்ற தன்மையில் தான் இருக்கார் அப்படின்னம்னாக்கா, அதாவது இதுதான் வியாதி அப்படின்றது டயக்னோஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஏதோ ஒரு க அதாவது வியாதிக்கே எந்த விதமான மருத்துவ முறைக்கும் கட்டுப்பட முடியாத தன்மையில் ஏதாவது கொஞ்சம் இழுத்துட்டு போகிறதுக்கான, இப்போ இந்த டைம்ன்றது நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய அளவில் நம்ம வந்து ஒரு டெஸ்ட் எடுக்கணும், ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்தா அந்த டெஸ்ட் எடுக்கணும், அல்லது ஆப்ரேஷன் பண்ணணும், இந்த மாதிரி சண்டைகள் இருக்குனாக்கா. ஆனால் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய காலகட்டங்களை நெருங்குது இந்த டைம். எப்போயுமே ராகுல செவ்வாய் கிராசிங் நடந்துச்சுனாலே உங்களுடைய திசாபுத்திலையும் நடந்துச்சுனாங்களே ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய தன்மைகள் அது ரெண்டாம் இடத்துல இருக்கப்ப இது தலை அப்படின்றப்போ உங்களுக்கு ப்ரெஷர் டென்ஷன் இதெல்லாமே நிறையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், அல்லது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியாக ஒரு பொசிஷனில் வர முடியாத தன்மைகள் இருக்கிறதுனால குழப்பமான மனநிலை பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல அதாவது ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய தன்மைகள் இருந்தால் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸ்கிப் பண்ணால் என்ன, கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க போதும். ஏன்னா பன்னெண்டாம் ஏழு கூடையன் பன்னெண்டில் இருக்கான், யார் குரு, அவர் நிற்கிறதும் செவ்வாய் சாரத்தில் தான் இருக்கார். அப்போ ஆறு கூடையன், அப்போ ஏதோ ஒரு இரிட்டேட்டுன்றது ஒரு உடல்நலம் சார்ந்த நோய்களை த சுமந்துக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது கடன்களை அதிகமாக சுமந்துக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், அல்லது தோல்விகளே தொடர்ந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா இந்த இடத்துல ஐந்து கூட தனக்கு பன்னெண்டில் நான்காம் இடத்துல இருக்கான். அப்போ புத்தி தடுமாற்றம், நிலை தடுமாற்றமே நிறையா இருக்கும். இன்னொன்று இந்த இடத்துல அம்ச ரீதியாக ராகுவோட சாரத்தில் தான் செவ்வாய் இருக்கார். செவ்வாய் தான் உங்கள் ராசியிலே இருக்கார். அப்படின்றப்ப ஆறு எட்டு கனெக்ட் ஆகி ராசியோட சம்மந்தப்பட்டாலே ஏதாவது ஒரு ஒரு கண்டினியூஸான ஒரு வியாதி விட்டு அடுத்த வியாதி, ஒரு கடனை விட்டிங்கன்னா அடுத்த கடன், ஒரு கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு கடன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொடர்பு என்னன்னாக்கா அது வந்து நீங்கள் வந்து கண்டினியூவாக ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு, அதாவது கடனா தொடர்ச்சியாக ஒரு கடனை ஒழிப்போம், பத்து கடன் இருக்குனாக்கா அதை இந்த இந்த பணம் வந்தால் கூட ஒழிஞ்சிடலாம் அப்படின்னப்ப அந்த பணமும் வரும். பட் ஒளிருமா அப்படின்னம்னாக்கா ஒளியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த இடத்துல ஒன்றே ஒன்று ப்ளஸ் என்ன அப்படின்னம்னாக்கா ஒன்பதில் இருக்கிற சனி மற்றும் சந்திரன் வந்து மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் இருக்குது உங்களுக்கு. சனி சந்திரன் ஒன்பதில் இருக்கார். அதுவும் அந்த சனின்றது உங்களுக்கு உங்களுக்கு குருசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். குரு ஒன்றாம் பாதம் அப்படின்றப்ப உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை தான் இண்டிகேட் பண்ணுறாரு குரு, அதாவது சனி. அப்போ ஏதாவது ஒரு மாற்றன்றது ஒன்று அனுகூலமான ஒரு ஒரு பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு ஆதாய மாற்றமாக கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூட உயர் கல்வி கல்வியாக இருக்கட்டும், உயர் படிப்பாக இருக்கட்டும், இது வரைக்கும் எப்பயோ கடப்பில் போட்டு வச்சுருப்பீங்க. இப்போ வந்து தூசி தட்டி எடுத்து வச்சு படித்து அதை பரீட்சை எழுதி ஃபைனல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இது நாள் வரைக்கும் ரொம்ப நாளாக லேக்கில் இருக்குது, ரொம்ப நாளாக அப்படியே ஹோல்டரில் இருக்குது, இது வந்து நான் முடித்தா போதும். சிலர்லாம் பிஹெச்டி இது மாதிரி ஒன்பதாம் சப்போர்ட் பண்ணால் பிஹெச்டி பண்ணுவாங்க. அந்த இது மாதிரி உயர், அதாவது ஆய்வு கல்வி ஆய்வறிக்கை மட்டும் தாக்கல் பண்ணணும், நான் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை மட்டும் தாக்கல் பண்ணணும் அப்படின்னோம்னாக்க இந்த காலகட்டங்கள்ன்றது ரொம்ப சிறப்பான மாதம். அப்போ நீங்கள் கண் கண்டிப்பாக அதை சக்ஸஸ் பண்ணி தூக்கி விட்டு வச்சுட்டு போயிடலாம். அதாவது உங்கள் கடமையை முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயமும் என்னன்னாக்கா அது படிக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து அதுக்குண்டான பணத்தையோ நேரத்தையோ ஒதுக்குறோம். அதுக்கப்புறம் அது சர்டிஃபிகேட்டாவோ அது பற்றிய ஒரு செ ஒரு சின்னதாக ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காக நம்ம இதை பண்ணியிருக்கோம், அல்லது ஒரு ப்ரொமோஷனுக்காக இதை பண்ணியிருக்கோம், அல்லது ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்காக இதை பண்ணியிருக்கோம் அப்படின்னம்னாக்கா அது முடிஞ்சதுமே ஒன்று எதையுமே பெற்றீங்கன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு காலு கீழே தாங்க. கையில் காசை வாங்குறீங்க, அதில் ஒரு செருப்பை வாங்குறீங்க, அது எங்கே போய் வைக்கிறீங்க? தலையிலே வைக்கிறீங்க செருப்பை, காலில் தான் போடுறீங்க. அது போல் தான் நீங்கள் அடைந்தீங்க, ஒரு அடையாத வரைக்கும் தான் உங்களுக்கு தலைக்கு மேலே அந்த அந்த பொருள் இருக்கும். நீங்கள் அடைஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அது காலுக்கு கீழே அந்த பொருள் போயிடும். அப்போ என்னன்னாக்கா எந்த பொருளுமே பெரிய விஷயத்தில் ஒரு ஒரு பெரிய அளவில் நம்ம முக்கியத்துவம் தர தேவையில்லைன்ற வேற ஒன்றும் கிடையாது. அப்போ உணர்வாக இருக்கட்டும், உணர்ச்சியாக இருக்கட்டும், எந்த அன்பாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், நேசமாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், காமமாக இருக்கட்டும், எதுக்குமே இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கக்கூடாது. கொடுக்காத பட்சத்தில் தான் நீங்கள் ச நீங்கள் நீங்களாகவே இருப்பீங்க. நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் அடுத்தவங்களுடைய லைஃப்பை தான் நீங்கள் வாழ போவீங்க. அடுத்தவங்க இப்படி நினப்பாங்களோ, அடுத்தவங்க இப்படி நினப்பாங்க, அல்லது அடுத்தவங்களை நான் இப் என்னை இப்படி பார்க்கணும், அதுக்காக நான் இப்படி நடந்துக்கணும், அடுத்தவங்களுடைய இமிட்டேஷனை உங்கள் மேலே திணிச்சுக்கிறதோ, அல்லது நீங்கள் இப்படி தோன்றணும், அவங்களுக்கு உங்களை பற்றி நினைப்பு இப்படி வரணும் அப்படின்றதுக்காக நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கிறது அர்த்தமற்ற ஒரு விஷயம். ஏன்னா அச்சீவ் ஆகிட்டிங்கனாலே அது யூஸ்லெஸ்ஸாக ஆகிடும்.
ஒரு விஷயம் பசின்றது இருக்குது, அந்த இடத்துல உணவுன்றது பிரதானமாக தெரியுது. அது உணவு இல்லைனாக்கா கண்ணே கட்டுது. ஆனால் அந்த பசி அடங்கிடுச்சுனாக்கா அந்த உணவை பற்றி சிந்தனையே இல்லாமல் போயிடுது. புரியுங்களா? ஒரு ஏப்பத்தில் எல்லாமே காண போயிடும். அதுபோல் தான் என்னன்னாக்கா சில விஷயங்கள் என்னென்னா எது எப்படி இருக்கோ அதை அப்படியே ஏற்றுக்கிறதுக்கும் பார்க்குறதுக்கும் பழகிக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ எப்போ நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் அதிகமாக பண்ணுறோம், எப்போ நம்ம வந்து இல்லாதக்காக ஏங்குறோம் அப்படின்றப்ப, இல்லாதக்காக ஏங்குறோன்றப்ப ஏற்கனவே ஏங்கி கிடச்சதை என்ன பண்ணோம்? ஒன்றுமே பண்ணல. அது காண எங்கேயோ ஒரு வீட்டில் ஒரு மூலையில் கிடக்கும். ஒரு பொருளை வாங்குறதுக்காக கடையில் போய் மார்க்கெட்டு சூப்பர் மார்க்கெட்டில் போய் பத்து ரேக்கில் பார்த்து பார்த்து எடுப்பீங்க. வீட்டில் வந்ததும் எங்கேயோ ஒரு மூலையில் போய் அதை கிடக்கும். அது போட்டால் ரெண்டு நாள் கழிச்சு, நாலு நாள் கழிச்சு, ஒரு வாரம் கழிச்சு, அல்லது ஷோகேஸில் ஒரு பொம்மையாக கிடக்கும். அது வந்து வருஷ கணக்கில் அதே இடத்துல தான் தூசி தூசியோடு கிடக்கும். அதுக்கு ஏன் நம்ம அவ்வளோ நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும்? தேவையில்லையே. வாழ்க்கைன்றது நீங்கள் நிகழ்காலத்தை எவ்வளோக்கு எவ்வளோ ரசித்து வாழ்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு நினைவுகளாக மாறும், கடந்த கால நினைவுகளாக மாறும், எதிர்கால கனவுகளாக. எதிர்காலன்றது ஒன்றும் கிடையாது. நிகழ்காலம் எதிர் கடந்த காலன்றது திரும்பி வராது. நிகழ்காலத்தை மட்டும் நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக லீவ் பண்ண கற்றுக்கிட்டீங்க, பர்ஃபெக்டாக லீவ் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னம்னாக்கா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே ஒரே காலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ எதிர்பார்ப்புகள் குறையும் பட்சத்தில், எதிர்பார்ப்புகள் குறைச்சி வச்சுக்கிற பட்சத்தில், அல்லது எதிர்பார்ப்பே அற்ற தன்மையில் வாழ்கிறது வாழ்கிற தன்மையில் இருந்தீங்கனாக்கா நிச்சயமாக வளமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். நாளைக்கு ஒரு நாள் இருக்குது எனக்கு அப்படின்னம்னாக்கா அது வேறு. இன்னையோட எனக்கு வந்து எல்லா நாளும் இந்த செகண்டு தான் நிஜம், அடுத்த செகண்டு இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியாது. அந்த மாதிரி தன்மையில் இருந்தீங்கன்னா அது வந்து ஒரு போர்க்களத்தில் போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நாளைக்கு நம்ம இருப்போமா இல்லையான்றது. அந்த போர்க்களம் தான் சொல்லும், அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய உயிர்கள் தான் சொல்லும். அது போல தான் எல்லாமே நம்ம கொஞ்சம் சேஃபாக இருக்கும், அவ்வளோதான். இந்த சேஃபாக இருக்கோன்றது, சேஃப்ன்றது எதுக்கு? இந்த உடம்புக்கா, இந்த மனசுக்கா? எதுக்கும் கிடையாது. நீங்கள் உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ நயமாக சேஃபாக இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை தான். அதாவது அதான் சொல்லுவாங்க, சுவற்றில் மாட்டியிருக்கும் முன் முன்னோர்கள் படத்தை பார், அவர்கள் சென்ற பின் எந்த வேலை நின்று போனதென்றுன்னு ஓசோ அழகாக சொல்லுவார். அதுபோல் என்னன்னாக்கா எந்த செயலுமே நீங்கள் போனதும் அது நின்று போக போகிறதில்ல, நீங்கள் அடைஞ்சதும் அது பெருசாக விலை போக போகிறதில்ல. அது போல தான். அதுபோல் சில விஷயங்களுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்றதை காட்டிலும் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுங்க, எல்லாத்துக்கும் முக்கியமற்ற தன்மையில் இருங்க. அதாவது கிடைச்சாலும் ஒன்று, கிடைக்காட்டியும் ஒன்று அப்படின்ட்டு இருந்தீங்கன்னாக்கா எந்த விஷயமும் உங்களுக்கு சிறிய விஷயந்தான். எந்த விஷயமும் உங்களுடைய மனத்தை பாதிக்கக்கூடிய, அது மகிழ்ச்சியாக இருக்கலாம், சோகமாக இருக்கலாம், இந்த மாதிரி இரண்டு அளவுலையும் பாதிக்காத தன்மையில் இருக்கக்கூடிய எந்த விஷயமும் நல்ல விஷயங்களை அப்படி தான் பார்க்கணும். நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஏன் உங்களுக்கு அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னம்னாக்கா, எண்ணங்களால் மனக்குழப்பங்களால் அதிகமாக சஃபர் பண்ணக்கூடிய ஒரு தன்மையில் தான் வாழ போகிறீங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் தான் உங்களுக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. சிலர் வந்து சைக்காலஜிஸ்ட்டை போய் கன்சல்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அல்லது சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள். அப்போ உங்களுக்கு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் தாட்டு நீங்கள் என்னன்னாக்கா உங்களுடைய ப்ராக்டிஸில் தான் இருக்குது. அது தியானம், யோகா, பிராணாயாமம் செஞ்சிங்கனாக்கா நிச்சயமாக அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு நல்ல தெளிந்தான தெளிவான தன்மையில் நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். இந்த காணொலி பற்றிய க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னம்னாக்கா date of birth, time of birth, place of பர்த்தை அந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு கேளுங்க. நான் வந்து அதுக்குண்டான விளக்கத்தை நான் தரதுக்கு தயாராக இருக்கேன். ஏதாவது ஒரு கேள்வியை பர்ஃபெக்டாக கேளுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தையும், ஜாதகம் இல்லைனாக்கா date of birth, time of birth, place of பர்த்தையும் plus உங்களுடைய கேள்விகளையும் பதிவிட்டு அனுப்புங்க. கம்பெனிலேருந்து உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. காண்டாக்ட் பண்ணும் பட்சத்தில் அவங்க சொல்லக்கூடிய ஃபார்மாலிட்டிஸ் என்ன இருக்கோ அதை நீங்கள் கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை அனலைஸ் பண்ணி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிடுறேன். நன்றி, வணக்கம்.